Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மைசூர் பாக் செய்வது எப்படி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பசங்க பார்த்தீங்கன்னா என்ன ஸ்வீட் செஞ்சு தம்மான்னு கேட்டாங்க. வீட்டில் என்ன இருக்குன்னு பார்த்தா கடலை மாவு இருந்தது. அதனால் மைசூர் பாக் செய்யலான்னு சொல்லிட்டு கடலை மாவு 1/4 கிலோ எடுத்துக்கிட்டேன். கப் மெஷர்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2.75 கப் அளவு வந்தது. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த பச்சை வாசனைலாம் கடலை மாவு போகணும். அப்புறம் கட்டிகளாம் இல்லாமல் ஜலிச்சு எடுத்துக்கிட்டு ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கோங்க. மல்லாட்டை எண்ணெய் மாதிரி ஸ்மெல் வர ஆயில் எடுத்துக்காதீங்க. ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கிட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. உங்களுக்கு நெய்யிலே ஃபுல்லாக செய்யணும்னா நீங்கள் நெய்யை வந்து உருக்கி நெய்யிலே கூட கலந்து எடுத்துக்கலாம் அந்த மாவை. சுகர் வந்து அவங்கவுங்க இனிப்புக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஆனால் நான் வந்து பார்த்திங்கன்னா 3.75 கப்பு மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா 800 கிராம் அளவு சுகர் எடுத்துக்கிட்டு அது ஒரு கம்பி பதம் அளவு வர வரைக்கும் நம்ம பாகு எடுத்துக்கணும். நான் வந்து நெய் ஒரு கப்பு, ஒரு கப்பு ரீஃபைண்ட் ஆயில் சூடுபடுத்திக்கிட்டேன். ரொம்ப கொதிக்க வைக்காமல் பக்கத்து ஸ்டவ்வில் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கணும். நல்லா சூடும் ஏறணும். இந்த பக்கம் கம்பி பதம் வந்த உடனே நான் கரைச்சி வச்சுருந்த மாவை கைவிடாமல் ஊற்றிக்கிட்டே கலரணும். நல்லா கலரி விட்டுக்கோங்க. இந்த பக்கம் அடுப்பு ஆன்லேயே இருக்கணும். ஒரு குழி கரண்டி அளவு எடுத்துக்கிட்டு இது மாவு நம்ம கலரி விட்டுருக்கும்போது கொஞ்சம் லைட்டாக கெட்டி போடும். அந்த டைமில் இந்த கொதிக்கிற எண்ணெயை எடுத்து ஒவ்வொரு கரண்டியை ஊற்றி கலரிட்டே வாங்க. நல்லா நுர பொங்கி வரும். நுர பொங்கி வரா மாதிரி ஒரு மாதிரி பபுள்ஸ் வரும். கலரிட்டே கலரிட்டே மொத்தமாக ஊற்றிடாமல் அப்பப்போ ஒரு குழி கரண்டி எடுத்து எடுத்து ஊற்றிக்கிட்டு நல்லா கலரிட்டே வாங்க. நல்லா கலரிட்டே வரும்போது ஃபுல்லாக அடி பிடிக்காமல் வரும். உங்களுக்கு ஃபுல்லாக நெய்யில் தான் செய்யணும், நெய் மைசூர் பாக்கு தான் வேணும்னா நீங்கள் ஃபுல்லாக நெய்யிலே வந்து மாவும் கலரிக்கலாம். ஃபுல்லாக நெய்யே நீங்கள் உருக்கி இது போல் செஞ்சுக்கலாம். இதை பாருங்கள், நான் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு சரியாக போச்சு. இந்த அளவுக்கு வரணும். ஒரு மாதிரி நுரைச்சி பொங்கி வரா மாதிரி இருக்கணும். இதுதான் சரியான கன்சிஸ்டன்சி. ஆல்ரெடி நான் வந்து ஒரு ட்ரே வந்து நெய் தடவி வச்சுருந்தேன். நெய் தடவின உடனே நம்ம ஃபஸ்ட்டே ஊற்றிடணும், இல்லைன்னா அப்படி வானல்லே ஒட்டிக்கும். உடனே வந்து வேறு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. இது போல் கொஞ்சம் குழியாக எடுத்திங்கன்னா தான் கடையில் கிடைக்கிற மாதிரியே உள்ளே நல்லா கொஞ்சம் ப்ரௌனாக மேலே வந்து லைட்டாக கோல்டு கலர் இருக்கும். நீங்கள் தட்டையான பாத்திரத்தில் ஊற்றுனீங்கன்னா கோல்டாகவே தான் இருக்கும். இது போல் ஊற்றிட்டு ஒரு கொஞ்சம் லைட்டாக சூடு ஆறின உடனே நைஃப் வச்சு கட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த ஷேப் வரும். இல்லைன்னா அதுக்கப்புறம் ரொம்ப கட்டியாயிடும். இப்போ வந்து நான் நம்மளுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப் நான் கட் பண்ணிக்கிட்டேன். இது நல்லா ஆறிட்ட பிற்பாடு நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நல்லா ஆறினா தான் வெளியே வரும். ஒரு பிளேட்டுக்கு இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேக் சைடும் அதே போல் நம்ம கட் பண்ண சைஸில் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்லைஸ்லாம் போட்டாச்சு. நம்மளுக்கு தேவையான அளவு ஸ்லைஸ் போட்டாச்சு. பாருங்கள், சரியான கன்சிஸ்டன்சி. உள்ளே பாருங்கள், அந்த டெக்ஸ்சர் எவ்வளோ நல்லா இருக்குது. உள்ளே நல்லா ஹோல்ஸ் மாதிரி தெரியுது பாருங்கள். அது மாதிரி கீழேயும் நல்லா ப்ரௌன் கலரில், மேலே வந்து கோல்டு கலரில் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களுமே கண்டிப்பாக இந்த மெஷர்மெண்ட்லேயே செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Okay, bye.